நம்ம கௌதம் இப்போ ரொம்பவே பயங்கர அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஜானகி சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க இந்த பார்ட்டி எதுவுமே வந்து நடக்கல கௌதம். இங்க நடந்தது ஏ வே வந்து பார்த்தீங்கன்னா வேற. இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இங்க இல்ல. அஞ்சலி பிளான் பண்ணி இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டா. அப்படின்ற மாரி வந்து சொன்ன உடனே நம்ம கௌதம்க்கு என்ன சொல்றது? ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. என்னம்மா சொல்றீங்க நீங்க? என்ன ஜானு சொல்றீங்க? அப்படின்ற மாரி அவங்க கிட்ட கேட்கும்போது, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த மாரி தான் நடந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அ நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படியாச்சும் இலக்கியாவ காப்பாத்து கௌதம். இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, அங்க என்ன பண்ணா? ஏது பண்ணா? அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும். இலக்கியா அஞ்சலியுடைய வயித்துல இருக்க குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நாளும் அவ வந்து போராடினதே கிடையாது. இங்க அவளோட கர்ப்பத்த அதாவது கர்ப்பமா இல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியா வந்து டார்கெட் பண்ணி இந்த விஷயத்த எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தா. ஆனா இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, இது எதுவுமே வந்து இந்த அஞ்சலிக்கு தெரியாம இப்படி வந்து பண்ணிட்டா. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ பயங்கர கோவத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம இலக்கியாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸையும் நம்ம கௌதம் வச்சிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தினால நம்ம ஒரு நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா, இலக்கியாவ ஜெயிலுக்குள்ள இருக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராவே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பிளான் பண்றாரு. அப்படி பிளான் பண்றது மட்டும் இல்லாம, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த அஞ்சலி தான் அப்படின்ற மொத்த ஜாதகத்தையும், ஹிஸ்டரியும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிய கொண்டு வந்து, இப்போ நேரா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்த ஆரம்பிச்சுறாங்க. இந்த அஞ்சலிய கூட்டிட்டு போயி, இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி. நீங்க எல்லாம் கூட்டு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சதி பண்ணி என் பொண்டாட்டிய வந்து குற்றவாளின்னு முடிவு பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு நீங்க யாரு? அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முகத்துல வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சலிய ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு இலக்கியாவ கூட்டிட்டு வர போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அ என்ன பண்றது? கௌதம்க்கு எப்படியாச்சும் விஷயம் தெரிஞ்சா கூட, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்மள வெளிய எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாரு அப்படின்ற மாரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல நம்ம கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. அதே சமயம் நேரா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா தகராறு பண்ணா மட்டும் நம்ம இலக்கியாவ விட்டுருவாங்களா? அப்படிலாம் எதுவுமே நடக்காது அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்போ இதுல நம்ம ரேவதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியவே வரப்போறாங்க. அதாவது இலக்கியாவுக்கு இப்படி ஒரு பெரிய இது வந்து ட்ராப் வந்து நடந்து கடைசியில ஜெயிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா, நம்ம கௌதம் நம்பர் ஆல்ரெடி இலக்கியா குடுத்து வச்சிருக்காங்க. அந்த ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் நடந்துச்சு. இலக்கியா மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த இவங்கள வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா சாட்சி ரெடி பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்ற மாரி. ஆனா அதே சமயம் அடுத்ததா இந்த அஞ்சலி அழிக்கிறதுக்கு மொத்தமா ஒரு ஆதாரம் கிடைக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவன் இருக்கான் பார்த்தீங்களா? அ அந்த மகேஷ் இருந்துட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறான். இதுதான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி கர்ப்பமா இல்ல அப்படின்றதையும் தாண்டி அவளால கர்ப்பமே ஆக முடியாது இல்லையா? அந்த ஒரு ரிப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கிட்ட இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அந்த ஒரு வீடியோ எவிடன்ஸையும் பார்த்ததுக்கு அப்புறமா பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?